என் தங்க பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தைகளுக்குமே நீ சாதாரணமாக நினைத்து கடந்து விட மாட்டாய். அது தெரிந்ததனால்தான் இந்த கருப்பன் இப்போது உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். எதிர்பாராத ஒரு நபரிடம் இருந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி உனக்கு வர காத்து கொண்டிருக்கின்றது. சாதாரணமாக நினைத்து விடவும் கூடாது. அந்த செய்தியினால் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வு நிச்சயமாக நடந்துவிடும். அந்த விஷயம் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கும். அவரிடத்திலிருந்து ஒரு அழைப்பு உனக்கு வந்தே தீரும். அது யார்? நம் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு செய்தியை நமக்கு சொல்ல போவது யார்? அப்படி இருந்தாலும் அவர்கள் நமக்கு நல்லது நினைப்பார்களா அல்லது கெட்டது நினைப்பார்களா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கருப்பன் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு பின்னால் இருந்த பல நல்ல விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் நிச்சயமாக உனக்கு துணையாக இருக்கிறேன். உன்னோடு எந்த ஒரு சூழ்நிலையிலும் கை கொடுக்க நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும், இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் எப்போதுமே மீட்டெடுத்து கொண்டிருக்கின்றேன். எதிர்பாராத நேரங்களிலும் எதிர்பாராத தருணங்களிலும் நான் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். என் அன்பு பிள்ளையே, இந்த எதிர்பாராத ஓரிடத்திலிருந்து வருகின்ற செய்தியானது உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்காது நிச்சயமாக. ஏனென்றால் ஏற்கனவே தெரிந்து விட்டது தானே, ஏற்கனவே உனக்கு புரிந்து விட்டது தானே. என் அன்பு பிள்ளையே, அப்படி இருக்கும்போது அதனை நீ சரியாக உணர வேண்டிய வேண்டும். உன்னோடு என்றும் இருக்கின்ற உன் அப்பன் கருப்பண்ணசாமி சொல்லக்கூடிய வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகள் உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. பல மாற்றங்களையும் பல மனிதர்களையும் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதையும் உனக்கு காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. எல்லோரிடத்திலும் நான் இப்படியே பழகிவிட முடியாது அல்லவா? என் அன்பு பிள்ளையே, எல்லோரிடத்திலும் நாம் இப்படியே இருந்து கொடுக்க முடியாதல்லவா? இந்த வாழ்க்கை எப்போதும் என்னவாக மாறும்? இந்த வாழ்க்கை எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் நீ கொடுக்கும் என்பதை தெரிந்து புரிந்து கொள்ள நடந்து கொள்ள வேண்டும்.
என் தங்க பிள்ளையே, எதிர்பாராத மாற்றங்களும் உனக்கு நடக்கும். எதிர்பாராத திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உன்னை சுற்றி இருக்கும். இதையெல்லாம் உணர்ந்து நீ வாழ பழகி கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, எந்த இடத்தில் உனக்கு வாழ்க்கை பிரச்சனைகள் கொடுத்ததோ அந்த இடத்தில் நிச்சயமாக என் பிள்ளை இதிலிருந்து நீ வாழ கற்றுக்கொண்டாய் என்பது உண்மை. பிரச்சனைகள் வராத வரை வாழ்க்கை பற்றி எந்த ஒரு புரிதலும் உனக்கு இல்லை. ஆனால் விளையாட்டுத்தனமாக நீ சிறு சிறு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதையும் எல்லாம் நம்மை பெற்றவர்கள் நமக்கு செய்து செய்து எந்த இடத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதே நமக்கு தெரியாமல் போய்விட்டது. தனித்து விடப்பட்ட நேரத்தில் எந்த இடத்தையும் கையாள முடியாமல் என் பிள்ளை நீ தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் இப்போது இந்த நிலையை கடந்து இதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வர வேண்டும் என்று இனி இந்த வாழ்க்கை முழுமைக்கும் நீதானே பொறுப்பு. யாரையும் சார்ந்து இனி இருக்க முடியாது. உன்னை பெற்றவர்களுக்கும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு எல்லை வரைதான் உன்னோடு பயணிக்க முடியும். அதற்கு மேல் அவர்கள் பயணிக்க முடியாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் ஒரு நாள் உனக்கு மனதெளிவை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதர்களின் சுயரூபத்தையும் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். யார் எந்த நேரத்தில் உதவி செய்வார்கள் என்று தெரியாது. அதே நேரத்தில் யார் காலை வாரி விடுவார்கள் என்றும் தெரியாது. இவர்களால் நமக்கு எந்த ஒரு பலனும் இல்லை என்று நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அவர்கள் உனக்கு மிகப்பெரிய விஷயத்தை செய்து கொண்டு வந்து கொண்டிருப்பார்கள். இவர்களால் நமக்கு எல்லா உதவிகளும் கிடைக்கும் என்று நினைப்பார்கள். ஆனால் அவசர காலத்தில் உன்னை கைவிட்டு விட்டு வேடிக்கை பார்ப்பார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை சார்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணமும் இனி எந்த நேரத்திலுமே உனக்கு துன்பங்களை கொடுக்க எப்போதுமே முடியாதபடிக்கு நீ எப்போதும் சரியாக இருந்து கொண்டே இரு. நான் இருந்து எப்போதும் நடத்துவதை உன்னாலும் ஒரு நாளும் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய நேரங்களை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். எந்த நொடியிலும் என் பிள்ளை உனது மனது ஏற்றுக்கொள்கின்ற விஷயம் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் நீ தாண்டி என் குழந்தை நீ அதிலிருந்து நீ நல்லபடியான ஒரு நம்பிக்கையை அடைய வேண்டும், அடைய போகின்றாய். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ தயங்கி நிற்காமல், எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் கதிகலங்கி விடாமல், இனி உன்னை தேடி என்ன வருகிறது என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை சரியாக தேடி வந்து விட்டால் போதும், அதுவே போதும். என் அன்பு பிள்ளைக்கு எல்லா மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டங்களை நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் நடத்தி கொடுக்கும். அதுபோலதான் நான் சொல்கின்ற இவருடைய அழைப்பு உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரியதொரு வெற்றியை கொடுக்க போகின்றது. அப்படியானால் இந்த நபர் எதிர்பார்க்காத நபராகவும் இருக்கவும் என்ன காரணம் என்று தெரியுமா? இவரிடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும் என்றும் நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய். இவரால் உனக்கு உதவி செய்ய முடியும் என்றும் நீ யோசித்திருக்க மாட்டாய். ஆனால் இவர் உனக்கு மிகப்பெரிய உதவியை நிச்சயமாக செய்ய வருகிறார் என்பதுதான் உண்மை. இவர் உனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்க போகிறார் என்பதுதான் உண்மை. இந்த நன்மைகளை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ பழகி கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரத்திலும் எதிர்பாராத தருணத்திலும் என்றும் என்றென்றும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒருவர் பல காலத்திற்கு முன்னால் உன்னோடு அத்தனை விஷயங்களையும் நட்பில் இருந்தார். ஆனால் பல சூழ்ச்சிகளையும் மாற்றங்களையும் இடமாறி செல்ல செல்ல என் பிள்ளை நீ அவருக்கு உனக்கும் இடையில் நெருக்கம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று தொடர்பும் அதற்காக இல்லை, அதிகமும் இல்லை. முன்பெல்லாம் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உனக்கு உடனடி ஆறுதல் அவரிடத்திலிருந்து தான் கிடைக்கும். ஆனால் இப்போது அது போன்ற எந்த ஒரு ஆறுதலும் உனக்கு கிடைத்து விடுவதில்லை. உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடந்து விடுவதில்லை. என்ன நடக்கிறது நமக்கு இந்த வாழ்க்கையில், நமக்கு என்ன கொடுக்கிறது என்று சொல்லி என் குழந்தை எப்போதுமே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாதல்லவா? இப்படி நமக்கென வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு உறவும் கூட நம்மை விட்டு பிரிந்து செல்கிறதே என்று நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இதையெல்லாம் தாண்டிதான் என் பிள்ளை நீ எப்போதுமே நல்லபடியாக வாழ்ந்து வந்திருக்கின்றாய். ஆறுதலுக்கு யாருமே இல்லை என்று எந்த நிலை வந்தாலும் இந்த கருப்பன் உனக்கு நீ துணையாக கொண்டிருப்பேன். உன் அப்பன் நம்மை காக்க என்றும் நம்பியிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக நான் இருந்து உன்னை மீட்டெடுத்து இதில் இத்தனை நாளும் நம்மை விட்டு சென்றார், மீண்டும் எதற்காக வர வேண்டும் என்று யோசிக்கலாம். என் பிள்ளையை நாம் எப்படி நம்முடைய சூழ்ச்சிகளுடைய நிலையில் எடுத்துக்கொள்கின்றாரோ அதே போலதான் அவர்களின் சூழ்ச்சிகளும் அதிக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னை விட்டு விலக நினைக்காத ஒரு நட்பு அது பிரிகிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லாவற்றையும் கடந்து இப்போது மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் உனக்காக ஒரு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்க இவர்கள் வருகின்றார்கள். ஒரு சிலர் வார்த்தைகளை கேட்டதுமே நாம் மனதில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பாரமும் முழுமையாக இறங்கிவிடும். அதுபோலதான் உன்னுடைய வார்த்தைகள் எனக்கு நிம்மதியை கொடுக்கிறது. உன்னுடைய வார்த்தைகள் எனக்கு ஒவ்வொன்றும் என்னை எப்போதுமே பெருமகிழ்ச்சி அடைய வைக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்தும் உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன் தெரியுமா? வாழ்க்கையின் விருத்தியின் விளிம்பிற்கே சென்ற என் குழந்தையை இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாகவே சென்று விடலாம் என்று நினைக்கின்ற என் குழந்தையை இந்த நேரத்தில் இவர்களின் வருகை உன் வாழ்க்கையில் அரங்கேறிவிட்டது. இந்த நேரத்தில் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் எல்லா நேரத்திலும் என் பிள்ளை நீ ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாம் கடந்து போகும். எல்லா நேரமும் எல்லா சூழ்நிலைகளும் என் பிள்ளைக்கு மறந்து போகும். எல்லா விஷயங்களும் மறந்து போகும். நாம் வாழ வேண்டும் என்பதை உனக்கு அத்தனையும் நிச்சயமாக உணர்த்தி சொல்வார்கள். நீ அடைய நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நிறைவாக கொண்டு வந்து கொடுக்க வருவார்கள். எல்லாவற்றையும் தாண்டி எல்லா விஷயங்களையும் கடந்து நீ என்னவாக மாற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதுவே இந்த வாழ்க்கையில் மாறும் என்பதை நீ உணர வேண்டும். இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இது போன்ற இந்த மனிதர்களை சார்ந்துதான் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்க நிச்சயமாக வருகிறது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். கருப்பன் நினைத்து விட்டால் நடத்த முடியாத விஷயம் என்ற ஒன்று இந்த கருப்பன் நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காத விஷயம் என்ற ஒன்று உண்டாக இதையெல்லாம் புரிந்து கொண்டு நான் உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அத்தனை நன்மைகளையும் நீ உணர வேண்டிய தருணம் இது. உன்னால் எதையெல்லாம் சாதிக்க முடியுமோ அதையெல்லாம், உன்னால் எதையும் நடத்திவிட முடியுதோ அதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கையில் சரியான விஷயங்களை சரியான செய்திட நீ பழகு. இந்த வாழ்க்கை உனக்கு எப்போதுமே கொடுத்திட்ட ஒவ்வொரு நன்மைகளுக்கும் பின்னாலும் ஒவ்வொரு நட்புக்கு பின்னாலும் ஒரு காரணம் இருக்கின்றது. இவரிடத்திலிருந்து வருகின்ற அழைப்பினால் உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு தெளிவாகும். உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் நிச்சயமாக உன்னை விட்டு விலகும். எல்லா மாற்றங்களையும் கடந்து நீ நல்லபடியாக நல்லதொரு வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து காட்டுவாய். உனக்காக என்றும் என்றென்றும் துணையாக இருக்கிறேன் என்பதையும் புரிந்து கொண்டாலே போதும். உன்னோடு நான் இருப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களையும் இந்த திருப்பங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நம்பிக்கைகளையும் நன்மைகளையும் உன் கைகளில் கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். கருப்பன் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். இந்த கருப்பன் சொன்னது போல நல்ல உறவுகள் உன் வாழ்க்கை நிலைக்கட்டும். இவர்களின் அழைப்பு உன்னுடைய மனநிலையை நிச்சயமாக மாற்றி கொடுக்கட்டும். எந்த நேரத்திலும் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உன்னை மீட்டு கொண்டு வர தயாராக இருக்க வேண்டும் என்பதையும் என் பிள்ளை பல நாட்கள் நட்பு ஒரு நாள் மீண்டும் உன்னை வந்து சேரும் போது அவர்களின் சூழ்நிலைகள் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு கோபப்படாதே. அதனால் எந்த ஒரு பலனும் இல்லை என்பதை புரிந்து கொள். அவர்களின் உணர்வுகளுக்கு நீயும் மதிப்பு கொடுக்க வேண்டும். அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு நீயும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். அதுவே போதுமல்லவா? எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளுக்கும் எதிர்வரக்கூடிய நேரங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை தெரிந்து கொண்டால் போதும். இனி எல்லையற்ற அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைப்ப போவதை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். இந்த கருப்பன் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்க போகின்றது என்பதை உணர்ந்து கொண்டாலே போதும். சரியான விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை தேடி இனி எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். எந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை உறுதிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என்னை மட்டுமே உன் அப்பனாக நினைத்து நீ தேடி வரும் போதெல்லாம் உன் வாழ்க்கையில் உன் மனதில் இருக்கின்ற தைரியமும் வெளிப்பட வேண்டும். கருப்பனின் கண்களை கண்டு என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நம்பிக்கை வர வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.